ஆன்லைன் கேமிங் மசோதா என்பது ஆபத்தான ஆன்லைன் பண விளையாட்டுகளை தடை செய்யவும், இ-ஸ்போர்ட்ஸ் போன்றவற்றை ஊக்குவிக்கவும் கொண்டு வரப்படும் ஒரு சட்டமாகும். இது ஆன்லைன் சூதாட்டங்களை கட்டுப்படுத்துகிறதுங்க, மக்களை பாதுகாக்கிறது மற்றும் இந்தியாவை உலகளாவிய கேம் மையமாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்தியாவில் ஆன்லைன் கேம் தொடர்பான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு வருகின்றன. பணம் கட்டும் ஆன்லைன் விளையாட்டுகளை கட்டுப்படுத்த புதிய மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் சூதாட்ட விளையாட்டுகளை தடுத்து இளைஞர்களை பாதுகாப்பதே இந்த மசோதாவின் முக்கிய நோக்கமாக இருக்கிறதுங்க. இது கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு நல்ல அணுகுமுறைங்க. இது பிற்காலத்தில் நிறைய பேர் இளைஞர்கள் இந்த சூதாட்டங்களுக்கு அடிமையாகி பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக குறையும். இது நல்ல ஒரு திட்டம், வரவேற்கத்தக்கதாகும். நன்றி, வணக்கம்.